Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி யமுனாவுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய விஜய் வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ நம்ம விஜய் கிட்ட காவேரி சொல்கிறாங்க, இருக்கட்டுங்க பரவாயில்ல, நானே வந்து ட்ரெஸ்ஸை போயிட்டு வாங்கிட்டு வரேன்றாங்க. ஏன் என்னாலெல்லாம் வாங்கிட்டு வர முடியாத காவேரி? நீ கொடைக்கானலில் இருக்கும்போது எனக்காக எப்படியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண, உனக்காக நான் இதை செய்யக்கூடாதான்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்டதோ உடனே காவேரி எதுக்காக இப்படியெல்லாம் நடிக்கிறீங்க, நான் வந்து உங்களுக்கு தான் சொல்லிட்டேனே, எப்படினாலும் நான் உங்களுக்காக வந்து உங்களுக்கு டைவர்ஸ் கொடுக்க போகிறேன், அப்புறம் இருக்கும்போது எதுக்காக நீங்கள் இப்படி நடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு காவேரியோட மனசுக்குள்ளேயே அதை கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனாலும் நம்ம விஜய் வந்து
சொல்லிட்டு இருக்காங்க, நான் இந்த அளவுக்கு வெளிப்படையா இருக்கேனே காவேரி, நீ ஏன் என்ன புரிஞ்சுக்காம இப்படி நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு நம்ம காவேரியை நினைச்சு ரொம்ப வருத்தத்துல வந்து விஜய் ஒரு பக்கம் இருக்காங்க. காவேரி அங்கிருந்து போனது விஜய் வந்து காவேரிக்காக ரொம்பவே அழகா வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து சுடி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை காவேரி பார்த்துட்டு இது கரெக்டாக எனக்கான ஃபிட்டிங்காக இருக்கும், எப்படி நீங்க எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி கண்ணால அளவு வச்சுதான், ஏன் எனக்கு தெரியாதா என் மனைவிக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்றாங்க. இதை கேட்ட காவேரி நீங்க என்ன சொன்னீங்கன்னு சொல்றாங்க. ஆமா எதுவுமே எல்லாம் தெரியும், ஆனா இதை மட்டும் தப்பா புரிஞ்சுப்பா, இதுக்கு மேல வெளிப்படையா ஒருத்தன் எப்படிடி சொல்லுவான், புரிஞ்சுக்க மாட்டியான்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. விஜயோட மனசுல இருக்கிற விஷயத்த காவேரி புரிஞ்சுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.